வணக்கம் மக்களே, இன்று ஒரு நல்ல நாள், தமிழக மக்கள் கொண்டாடும் நாள். கோவை மேட்டுப்பாளையம் சாலை, மத்தம்பாளையம், காருண்யா கல்லூரி மிக அருகில். டிடிசிபி சைட் ஆறு புள்ளி ஆறு சென்ட், அதாவது எழுபத்தி ரெண்டு ஃபீட் நீளம், நாற்பது அடி அகலம், கிழக்கு வடக்கு கார்னர் சைட், முப்பது அடி சாலையில் குடியிருப்பு பகுதியில் அமைந்துள்ளது. மேட்டுப்பாளையம் சாலை ஒரு கிலோமீட்டர் செல்லலாம். வீரபாண்டி பிரிவு ஐந்து நிமிடங்கள் தான். பெரியநாயக்கன்பாளையம் பத்து நிமிடத்தில். ஊட்டியில் இருப்பவர்களுக்கும் மற்றும் இந்த கல்லூரியில் பணி செய்பவர்களுக்கும் ஒரு நல்ல சிறந்த இடம். மக்களே, ஒரு சென்டின் விலை ஐந்து புள்ளி தொண்ணூறு லட்சம் மட்டுமே. பேசிக்கொள்ளலாம். விரைவாக வாருங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள், நல்ல ஒரு திருப்தி அடைங்கள். வணக்கம்.